ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். ஒரு அழகான கிராமத்தில் ராமுன்றவர் கூடை வியாபாரியாக இருந்தார். அந்த கூடையெல்லாம் அவரே கையால் பின்னி எடுத்துன்னு போய் விற்றுட்டு வருவார். இவர்கிட்ட நிறையா கூடை ஆனால் தான் இவர் விற்பார். அதே மாதிரி ஒரு நாள் இவர்கிட்ட நிறையா கூடை ஆச்சு. அதை எடுத்துன்னு போய் ஒரு கிராமத்தில் விற்றுட்டு வரலான்னு போனார். கூடை பேஸ்கெட், கூடை கம்மி ரேட்டில் தரமான கூடை பேஸ்கெட், கூடை வாங்குங்க வாங்கம்மா.
எவ்வளோப்பா ஒரு கூடை? இதை நீங்களே தயாரிக்கிறீங்களா? ரொம்பவே அழகா இருக்கே. கம்மி ரேட்டாக பார்த்து போட்டு கொடுங்க.
ம் ஆமாம்மா, நானே தான் இந்த கூடையெல்லாம் செய்கிறேன். 60 ரூபாம்மா ரேட்டு. நீங்கள் 50 ரூபான்னு தாங்க போதும்.
அந்த ஊரில் இவர் எதிர்பார்த்ததை விடவே ரொம்பவே வியாபாரம் நல்லா போச்சு. சரி, மத்தியானம் ஆச்சு, நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கின்னு போவோன்னு போனார் கடைக்கு.
அக்கா, கூடை வாங்கிக்கோங்கக்கா, ரொம்ப வசதியாக இருக்கும். கையால் செய்கிறது. 60 ரூபாய் ரேட்டு, நீங்கள் 50 ரூபான்னு தாங்க. சீக்கிரமாக உடையாது, சீக்கிரமாக மக்கி போகாது.
ஓ அப்படியா, சரி, நல்லா இருக்கிறதா பார்த்து நீயே ஒரு ரெண்டு எடுத்து கொடு.
ம் சரிக்கா. அப்படியே ஒரு பிரியாணி பார்சல் கொடுத்துருக்கா. நான் பக்கத்து ஊருக்கு போகிறேன், போகிற வழியில் சாப்பிட்டுட்டு போகிறேன். டைம் வேற ஆச்சு, சாயங்காலத்துக்குள்ளே அங்கேயும் போய் வியாபாரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும்க்கா.
எது பக்கத்து ஊருக்கு போறியா? இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் நடுவில் காடு இருக்கும்பா. அந்த காட்டில் நிறைய சேட்டை பூச்ச குரங்குங்க இருக்கும். நீ கொஞ்சம் ஏமாந்தினா கூட இந்த கூடையெல்லாம் தூக்கின்னு போயிடும் அந்த குரங்குங்க. பார்த்து போ, இப்பயும் சொல்கிறேன். இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு போகிறதுக்கும் அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வர்றதுக்கும் எல்லாருமே பயப்படுவாங்க அந்த குரங்குனால. அவ்வளோ சேட்டை பண்ணுப்பா அது. ஜாக்கிரதையாக போ.
இவரு பக்கத்து ஊருக்கு போகலான்னு போயின்னு இருந்தார். அந்த பிரியாணி கடைக்காரர் அக்கா சொன்னதே அவர் சுத்தமாக மறந்துட்டார். இந்த ஊரில் வியாபாரம் பண்ண மாதிரி அந்த ஊர்லேயும் பண்ணிடணும்னு நினச்சின்னு போயின்னு இருந்தார். காட்டுக்குள்ளே போனதும் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்து சாப்பிட்டுட்டு போயிடலான்னு உக்காந்து சாப்பிட்டுன்னு இருந்தார். அந்த குரங்கு வருன்றதையும் மறந்துட்டு இவர் சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போடலான்னு அங்கேயே படுத்து தூங்கினார். அந்த குரங்கு அதே மாதிரி வந்து அந்த கூடை கிட்ட விளையாடின்னு இருந்துட்டு அந்த கூடையை தூக்கின்னு போய் மரத்து மேலே வச்சுன்னு உக்காந்துக்குச்சு. அந்த குரங்குங்கெல்லாம் கத்தின்னு விளையாடின்னு இருந்துச்சு. அப்போ கூட ராம் எழவே இல்லை, தூங்கினே இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ராம் எழுந்து பார்த்தாரு. எழுந்து பார்த்தா வண்டியில் ஒரே ஒரு கூடை தான் இருக்குது. எல்லாத்தையும் தூக்கின்னு போய் மேலே வச்சுக்கிச்சு. இவரும் எவ்வளவோ கெஞ்சி கேட்டு பார்த்துட்டாரு. அந்த குரங்கு கொடுக்குற மாதிரியே தெரில. ராம் என்னென்ன பண்ணாரோ அதே மாதிரி அந்த குரங்குங்களும் செஞ்சுன்னு இருந்துச்சு. எவ்வளோதான் இந்த குரங்கு கிட்ட கெஞ்சி கேட்டுன்னு இருக்கிறது, எனக்கு கூடையும் வேணாம் ஒன்றும் வேணான்னு அந்த கூடையை தூக்கி தொம்முன்னு கீழே போட்டார். ராம் கீழே போட்ட மாதிரியே அந்த குரங்குங்களும் கீழே போட்டுச்சு. இதான் சாக்குன்னு ராம் கீழே இருந்த கூடையெல்லாம் எடுத்து வண்டியில் வச்சுன்னு அந்த இடத்த விட்டு வேகமாக போயிட்டாரு. ராம் எப்படியோ அந்த குரங்கு கிட்டேருந்து எல்லாம் வாங்கின்னு காட்டை விட்டு தப்பிச்சு பக்கத்து ஊருக்கு போயிட்டாரு. அந்த ஊர்லேயும் நல்லா வியாபாரம் பண்ணார். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.